வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், DELTA TAILORING உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பிரின்சஸ் பெட்டிகோட் வந்து போட்டு காமிச்சோம். அதை வந்து நான் இன்றைக்கி வந்து கட்டிங் காட்டுறேன். நம்ம வந்து அகலம் வந்து ஒம்பது இன்ச்சு எடுத்துக்கிட்டோம். அது ரெண்டு மடிப்பாக போட்டுக்கிறோம். அகலம் எடுத்துக்கிட்டோம், ரெண்டு மடிப்பாக போட்டுக்கிறோம். உயரம் வந்து இருபது இன்ச்சு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அது மாதிரி ரெண்டு பங்கு போட்டுக்கணும், ரெண்டு பகுதியாக போட்டுக்கணும். இது ஃப்ரண்ட்டு பேக்கு. ஃப்ரண்ட்டு ஒம்பது இன்ச்சு அகலம், அதே அகலம் அதே உயரம், ஆனால் ரெண்டு பீஸாக நாலு பீஸ் வர மாதிரி இப்படி போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ கழுத்து இப்போது முழு அகலம் வந்து ஒம்பது இன்ச்சு எடுத்துருக்கணும். நமக்கு வந்து பாடி அகலம் எவ்வளோ தேவை? ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஆறு இன்ச்சு தான் நம்ம உடம்போட அகலம். சரிங்களா? ஆஃபுக்கு இப்படி இது பண்ணிக்கணும். கழுத்தோட அகலம் வந்து கொஞ்சம் ப்ராடாக வேணும், அதனால் ரெண்டே கால் வச்சுக்குவோம். ஷோல்டர் வந்து ரெண்டே கால் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நமக்கு ஹார்மோல் தெரியும். நமக்கு வந்து ஹார்மோல் வந்து நிறைய கிளாஸில் சொல்லிட்டேன். நாலு இன்ச்சு இருபதுக்கு நாலு இன்ச்சு வச்சா போதும். அந்த நாலு இன்ச்சு வச்சுக்கிறோம். இது இது பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு வச்சு இந்த வளையல் வளைவு போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போது கழுத்து உயரம் வந்து முன் கழுத்து வந்து நாலே கால் இன்ச்சு. முன் கழுத்து நாலே கால் இன்ச்சு கொஞ்சம் ப்ராடாக வரணும், அப்போ தான் இது கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். அதனால் நாலே கால் இன்ச்சு முன் கழுத்து வச்சுக்கிறோம். இந்த வளைவு போட்டுக்கிறோம். கால் இன்ச்சு வச்சுட்டு இப்படி கர்வ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பேக் நெக் வந்து பேக் நெக் இதே தான் ரெண்டே கால் உயரம் வச்சுக்கோங்க. ரெண்டே கால் உயரம் வச்சுக்கோங்க. இதே மாதிரியே கர்வ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது புரிஞ்சிருச்சா? இப்போ வந்து இப்போ மார்பு சுற்றளவு வந்து நமக்கு நாலு இன்ச்சு. கீழே வந்து ஓப்பன் அகலம் உயரமாக கீழே வந்து நல்லா விரிவாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒம்பது இன்ச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஆறு இன்ச்சுலேருந்து இந்த செஸ்ட் பகுதியிலேருந்து இந்த ஒரு கோடு போட்டுக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா? இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதே போல் ஷோல்டர் வந்து கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணும்போது கட் பண்ண வேண்டாம், அதெல்லாம் ப்ளவுஸ் அது மாதிரி வரும்போது பார்த்துக்கலாம். கொஞ்சம் கிராஸாக நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் முன்கழுத்து கட் பண்ணுறேன். இப்போ பேக் நெக்கு ஷோல்டர் வரைங்க, ஆனால் கட் பண்ண வேண்டாம் பிகினர்ஸ். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வந்தோடனே கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேமாக வச்சுட்டு ஆமோல் கட் பண்ணிக்கோங்க. அதே போல் பிரின்சஸ் பெட்டிக்கோடோட அளவு இதுதான். கட்டிங் பார்த்துட்டோம். எல்லோரும் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நம்மளோட டெய்லரிங் கற்றுக்கணுன்னா நம்ம வந்து ஒரு தடவை பார்த்தாலே எல்லாருக்கும் புரிஞ்சும். எதுவும் புரியலைனாலும் டவுட் இருந்தால் கேளுங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you.